ஐநா சபையால் எந்த தீர்வும் இல்லை, Jaishankar கவலை. இந்தியா சென்ற சனிக்கிழமை தெற்குலகின் குரல் என்ற பெயரில் பல்வேறு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களுடன் மூன்றாவது உச்சி மாநாடு ஒன்றை நடத்தியது. காணொலி மூலம் நடத்தப்பட்ட இக்கூட்டத்தில் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar சிக்கலான நேரங்களில் சர்வதேச அமைப்புகளால் எந்த தீர்வும் கிடைக்கவில்லை என்று வருத்தத்துடன் பேசினார். அப்போது அவர் கொரோனா பரவல், இதனால் பல நாடுகளில் ஏற்பட்ட பொருளாதார பதற்றங்கள், பருவநிலை மாற்றங்கள், பல்வேறு நாடுகளிடையே நடைபெற்று வரும் போர்கள் மற்றும் மோதல்கள் குறித்தும் இதனால் தெற்குலக நாடுகள் எவ்வாறு பாதிப்பை சந்தித்து வருகின்றன என்பது குறித்து வருத்தத்துடன் பேசினார். என்றாலும் இந்த முக்கிய சவால்களை உலகம் எதிர்கொண்டபோது ஐநா போன்ற சர்வதேச அமைப்புகளிடமிருந்து எந்த தீர்வும் கிடைக்கவில்லை என்பது மறுக்க முடியாத வருத்தத்துக்கு உரிய உண்மையாகும் என்று கூறினார். மேலும் இந்த உலகளாவிய அமைப்புகளின் சீர்திருத்தங்களுக்கு இந்தியா வலுவாக குரல் எழுப்பிய போதும் இதுவரை எந்த பயனும் ஏற்படவில்லை என்றார். தெற்குலக நாடுகள் சந்தித்து வரும் இந்த நெருக்கடிகள் நம்பகமான மற்றும் உறுதியான விநியோக முறையின் அவசியத்தை எடுத்துரைத்துள்ளன என்று கூறினார். மேலும் சர்வதேச பொருளாதாரத்திற்கு ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்கு பல்வேறு தளங்களில் உற்பத்தியை பன்முகப்படுத்துவதற்கான மிகப்பெரிய தேவை ஏற்பட்டுள்ளது என்றும் கூறினார். இந்த தேவைகளை பூர்த்தி செய்ய முக்கிய தொழில்நுட்பங்கள் மற்றும் நிதி சார்ந்த உதவிகள் கிடைப்பதற்கு தெற்குலக நாடுகள் ஒரு குடும்பமாக பணியாற்ற வேண்டும் என்றும் இதற்கான முயற்சிகளில் இந்தியா முன்னிற்கிறது என்றும் கூறினார். குறிப்பாக வளரும் நாடுகளுக்கு குறைந்த செலவில் நிதி உதவி மற்றும் முக்கியமான தொழில்நுட்பங்களை எளிதாக்குவதற்கு அழைப்பு விடுத்தார். மேலும் ஐநா சபை மற்றும் சர்வதேச நாணய அமைப்பு போன்ற பன்னாட்டு தளங்களில் பல தரப்பு வாதத்தை புத்துயிர் பெற வைக்க தெற்குலக நாடுகளுக்கு அழைப்பு விடுத்தார். ஐக்கிய நாடுகள் சபை, உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியம் உள்ளிட்ட பல தரப்பு நிறுவனங்களின் சீர்திருத்தங்களுக்கு இந்தியா தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறது. மேலும் தற்போதைய உலகின் உண்மைகளை இந்த அமைப்புகள் பிரதிபலிக்க வேண்டும் என்று இந்தியா வாதாடி வருகிறது என்றார். மேலும் அவர் பேசுகையில் பொருளாதார பின்னடைவை வலுப்படுத்துதல், காலநிலை மாற்றம் மற்றும் ஆற்றல் மாற்றங்கள், பன்முகத்தன்மைக்கு புத்துயிர் அளித்தல் மற்றும் டிஜிட்டல் மாற்றங்களை ஜனநாயகப்படுத்துதல் ஆகிய 4 குறிப்பிட்ட தலைப்புகளில் தனது கருத்துக்களை முன்வைத்து பேசினார். குறிப்பாக காலநிலை மாற்றத்தை பற்றி ஆழமாக பேசிய Jaishankar, பருவநிலை மாற்றங்களின் அபாயங்கள் மற்றும் வளங்களுக்கான அணுகல் ஆகியவை மிகப்பெரிய பிரச்சினைகள் என்று கூறினார். இந்தியா G20 அமைப்பின் தலைவராக இருந்தபோது சுற்றுச்சூழலுக்கு ஏற்ற வகையில் ஆற்றலுக்கான மாற்றங்களை முன்னிலைப்படுத்த மிகப்பெரிய அளவில் முயற்சிகள் எடுத்தது என்று கூறினார். டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பின் முக்கியத்துவத்தையும் Jaishankar அடிக்கோடிட்டு காட்டினார். டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பு வசதிகள் இந்தியாவில் தற்போது ஏற்பட்டுள்ள மாற்றத்தின் முக்கிய உந்துதலாக உள்ளது. எங்களது சில அனுபவங்கள் தெற்குலக நட்பு நாடுகளுக்கு ஆர்வமாக இருக்கும் என்றும் இதன் மூலம் அவர்கள் எங்கள் ஒத்துழைப்பை பெற்று பயனடையலாம் என்றும் கூறினார். உலகளாவிய தெற்கில் பல்வேறு மோதல்கள் மற்றும் புவிசார் அரசியல் பதற்றங்களின் தாக்கம் குறித்தும் பேசினார். உலகம் பல மோதல்கள், பதற்றங்கள் மற்றும் அழுத்தங்களுடன் போராடும் போது இந்த கூட்டம் நடைபெறுகிறது. உலகளாவிய தெற்கின் நாடுகளான நாம் குறிப்பாக பாதிக்கப்படுகிறோம். இந்த பாதிப்புகளிலிருந்து எழுந்து நிற்க நாம் ஒரே குடும்பமாக இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று அவர் தெற்குலக நாடுகளை கேட்டுக் கொண்டார்.